Welcome to Rajeswari Naren kitchen. எல்லாரும் கேசரி வந்து ரவை போட்டு கேசரி பவுடர் போட்டு கேசரியும் செஞ்சு கொஞ்சம் நெய்யை காய்ச்சி முந்திரி பருப்பு போட்டு கொடுத்துருவாங்க. நான் வந்து மாறுதலாக உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறேன். பால் வெள்ளை பாவு போட்டு கேசரி செஞ்சு தரேன். அது எப்படி நான் செய்கிறேன்னு பாருங்கள். நான் செஞ்சு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் ரவைக்கு 2 கிளாஸ் பாலை வந்து கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பால் கொதிக்கட்டும். அதில் ஒரு ஏலக்காய் போட்டுடணும். நல்லா பால் கொதித்த பிறகு இந்த ரவையை போட்டு கிண்டணும். பால் கொதிக்குது பாருங்கள். நல்லா பால் கொதிக்கட்டும். இல்லைங்க, பால் கொதிக்குது. இப்போ ரவையை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ இந்த முந்திரி பருப்பு தூவி காய வச்சுருக்கேன். இப்போ வெள்ளைப்பாவு காய்ச்சி வச்சுருக்கேன். வெள்ளைப்பாவை ஊற்றி அது அடியில் இருக்க மண்ணெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நெய் காய்ச்சி வச்சுருக்கேன். நெய்யில் இந்த முந்திரி பருப்பு போட்டு நெய் அதில் போட்டுக்கோங்க.
இப்போ தேங்காய் துருவி வச்சுருக்கேன். தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நெய் ஊற்றிட்டேன். இதில் முந்திரி பருப்பு போட்டிருக்கேன், தேங்காய் திருவி போட்டிருக்கேன். இது வந்து பிள்ளைங்களுக்கு எப்போ பார்த்தாலும் கேசரின்னா ரவா கேசரி செஞ்சு கொடுக்குறதோட ஒரு மாறுதல் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி வெள்ளைப்பாவு போட்டு தேங்காய் திருவி போட்டு செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க வந்து வீட்டில் உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் சாப்பிடுவாங்க. இதை எடுத்துக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி, வணக்கம்.